கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை என் உறவுகளுக்கும் என் சொந்தங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம், நல்ல துவக்கம், நல்லதே நடக்கும். சில பேர்லாம் ரொம்ப திட்டிடுவாங்க, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா, நீ எல்லாம் ஏன் இப்படி இருக்கிற, தெரிஞ்சுக்கிட்டு தெரியாதது மாதிரி இருக்கியே, ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒன்று பேச மாட்டியே, நல்லதை எடுத்து சொல்ல மாட்டியே, ஏன் இப்படி இருக்கேன்னு பல பேரால் திட்டு வாங்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள். என்னங்க புதுசாக இருக்குது, பாராட்டுறவங்க தானே கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன திட்டுறவங்க எங்களை சொல்கிறீங்க? ஆமாங்க, மகர ராசிக்காரவங்களை நேராக பார்த்தா எல்லா பையிலும் கையெடுத்து கும்பிடுவான், கை கொடுப்பான், ரொம்ப பெருமையாக பேசுவான். நீங்கள் அப்படி தள்ளி போயிட்டீங்கன்னா போதும், உங்களை வந்து எரிஞ்சு உழுவான். நேத்தி பேஞ்ச அந்த மழையில் இன்று முளைத்த காளான் என்ன போடு போடுறான் பாருங்க, இவெல்லாம் என்ன மனுஷனா எப்படி இருந்தான் தெரியுமாங்க, 10 வயசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருந்தான், நான் பார்த்தேன் அப்படின்வான். நம்ம வளர்ச்சி அப்படி பேசினாதான் அவனுக்கு நிம்மதி, அப்படி பேசினாதான் நிம்மதி. இப்படி பல பேர் வயிறு எரியும் உங்கள் வளர்ச்சியை பார்த்து. நீங்கள் சாதாரண, ஏன்னா உங்கள் துன்பத்தை கூட மகிழ்ச்சியாக வெளியில் காட்டக்கூடிய நபர்கள். 1000 மன கஷ்டம் இருக்கும், பிள்ளைகளால் மன வருத்தம் ஏற்படும், குடும்பத்தால் மன வருத்தம் ஏற்படும், செய்தொழிலால் பிரச்சனைகள் ஏற்படும், தேவையில்லாத விஷயங்களில் பண சிக்கல்கள் ஏற்படும். கொஞ்சம் கூட மனம் தளராமல் வெளியில் ஒரு சிரிப்போடு வெளியில் வருவீங்க பாருங்க. இதை பார்த்து தான் இந்த சில்லறைகள்லாம் வைத்தெரியும். அந்த வைத்தெரியறதும் தெரிஞ்சு அந்த சில்லறைகள்கிட்ட பேசுவீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருங்க அப்படின்ட்டு வருவீங்க பாருங்க. அந்த எண்ணம் கடவுள் உங்களை நல்லா வச்சுப்பார். இந்த சனீஸ்வர பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைகிறார். 17/11/2025 கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி. எந்த சில பெரிய மனிதர்கள் உங்களை வேணான்னு நினச்சிருப்பாங்க, சில பெரிய மனிதர்கள் உங்களை ஓரங்கட்ட கூட நினச்சிருப்பாங்க, சில பெரிய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்ப நிறைய பணம் இருக்குது, நிறைய நல்லது நடக்குது, இல்லை நிறைய இவங்களை வளர விட்டால் பெரிய ஆள் ஆகிடுவாங்க கூட நினச்சிருப்பாங்க, தடை போட்டிருப்பாங்க. சில பேருடைய புத்திகளை செவி வழியில் கேட்டு, ஏன்னா சில பேர் நம்மளை பற்றி தப்பாக தானே பேசியிருப்பான். இப்போ அந்த பெரிய மனிதர்கள்லாம் உங்களை பார்த்து, ச்சே இந்த மனுஷனை தப்பாக நினச்சிட்டோமே, இந்த அம்மாவை தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு பெரியவர்கள் உங்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. நல்லவர்கள் மத்தியில் நல்லவர்களோட இதயத்தில் குடியேற போகிறீங்க. ஆமாம், இதயத்தில் குடியேற போகிறீங்க, நல்லவர்களுடைய இதயத்தில். அதனால் இனிமேல் வெறுப்பே கிடையாது. உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேற போகுது, வெறுத்தவர்கள்லாம் ஒன்று சேர போகிறாங்க. இந்த சனி பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடையும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு வசந்தம் கண்டிப்பாக உண்டு. அதாவது வாசனையே இல்லாத இடத்துல ஒரு வாசனை பூ பூத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி நேரம். சேருன்னு நினச்சிக்கிட்டு இருப்பான் பல பேர். உங்கள் கிட்ட வந்தால் தான் தெரியும் நீங்கள் சந்தனம் அப்படின்னு. அப்படி சந்தனம் மணக்கக்கூடிய இடமாக உங்கள் வாழ்க்கை மலரப்போகிறது. சனி பகவான் அதை கொடுக்க போகிறார். சனி பகவான் ஆல்ரெடி உங்கள் ராசிக்கு ஆட்சிநாதன். அவர் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடையும் பொழுது உங்கள் பிரச்சனைகளை விளக்குறார். முதல்ல பணப்பிரச்சனை விலகும், குடும்ப பிரச்சனைகள் விலகும், மனப்பிரச்சனைகள் விலகும். சில பேருக்காக நீங்கள் விட்டு கொடுத்துருப்பீங்க, சார் பரவாயில்ல சார் அவன் எடுத்துகிட்டு போட்டு சார்னு. இன்னைக்கு அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அந்த விட்டு கொடுத்தவன் லாபம் கொடுக்க மாட்டான். நீங்கள் விட்டு கொடுத்ததை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார், என்ன பெரிய மனுஷன் சார் அவர் விட்டு கொடுத்துட்டார் பாருங்க, அவரை பிடிங்க, அவர் தான் நல்லவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்டிஃபிகேட் கிடைக்கக்கூடிய நேரம், விளம்பர செலவே இல்லாமல் நம்ம பெரிய ஆளாகக்கூடிய நேரம், வியாபார யுக்திகள் கையாளக்கூடிய நேரம், நல்ல மனிதர்களுடைய ஒப்பந்தங்கள் ஏற்படும், எதிர்பார்த்த பண வரவுகள் அதிகரிக்கும், உறவுகள் மீது ஒரு நல்ல அக்கறை ஏற்படும். அந்த அக்கறை கொண்ட உறவுகள் உங்களுக்கு நன்மைகளை செய்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது பெரிய வியாதிகள் வந்துருமோன்னு ஒரு பயம் இருந்ததுன்னா, ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணுமோன்னு பயம் இருந்ததுன்னா, கடவுளாக பார்த்து அது நடத்தாமல் விட்டுருவார். என்னங்க இது மிராக்கலாக இருக்குது, என் உடம்பு குணமாயிட்டுங்க, சின்ன மாத்திரையிலே குணமாயிட்டு, இந்த வைத்தியரை பார்த்தா அவர் ஈஸியாக ஒரு மருந்து கொடுத்தாரு, அதில் நல்லா ஆயிட்டங்க அப்படின்னு மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ஆச்சரியமாக காலத்தை பார்க்கக்கூடிய நேரம். சில பாராட்டுகள்லாம் வரப்போகுது. இன்னும் ஓப்பனாக சொல்ல போகிறேன், சில சந்தர்ப்பத்தில் பெரிய மனிதர்களுக்கு, பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அவங்க கேட்காம உதவி செய்ய போகிறீங்க. அதனால உங்கள் வாழ்க்கையில் நிறைய வாயில் கதவுகள் திறக்க போகுது, வசந்தங்கள் உருவாக போகுது. எப்படி? இது எல்லாரும் செய்ய மாட்டாங்க. மற்ற எல்லாருமே கேட்டால் தான் உதவி செய்வாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மகர ராசிக்காரவங்க யாரோ ஒருத்தவங்களுக்கு கேட்காம உதவி செய்ய போகிறீங்க. கேட்காம அவங்களுக்கு ஒரு நல்லதை செஞ்சு அவங்க மனசில் இடம் பிடிக்க போகிறீங்க. அவங்க உங்களை காலத்துக்கு மறக்காமல் இருக்க போகிறாங்க. இது நடக்க போகுது. அப்போ மகரத்துடைய ரேஞ்சி உயரப்போகுது. இந்த காலம் உங்கள் எதிர்காலத்திற்கு ஒரு அற்புதமான நேரத்தை உருவாக்குதுங்க. சனி வக்கர நிவர்த்தினால மகர ராசி மிகப்பெரிய விஸ்வரூபத்தை எடுக்க போறீங்க. நல்லதை நடத்த போறார் சனி பகவான். தத்துவங்கள் இருக்கிற இடத்துல நிறைய வித்தைகள் கிடைக்குங்க. வித்தைகள் இருக்கிற இடத்துல வளர்ச்சி அதிகமாக இருக்குங்க. யாரை எங்கே வைக்கணும், எப்படி இருக்கணுங்கிறத மனக்கணக்கு போடுங்க. சனி உங்களோடு இருப்பார், நல்லதை செய்வார். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதகா. சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான தொந்தரவுகளையும் நமக்கு செய்யாமல் நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்புகிறோமோ, ஒரு நம்பிக்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை குறைக்கிறது. நீங்கள் நம்பிக்கையோடு ஒரு களத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் அந்த பிரச்சனைகள் அழிந்துவிடும், அது முடிந்துவிடும். நிச்சயமாக நமக்கு அதனால் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் நம்பிக்கையே இல்லைன்னா பிரச்சனை அதிகரிக்கும். இப்போ சனீஸ்வர பகவான் நமக்கு நம்பிக்கையை கொடுப்பார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, தினசரி விநாயக பெருமான பிரார்த்தனை பண்ணணும். கார்த்தால சாயரட்ச, காலை மாலை இருவேளை விநாயகரை வணங்குங்கள். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அவ்வளவுதான். பிள்ளையாரை சொல்லிட்டு பிள்ளையாரோட காயத்ரி மந்திரத்தை ஒரு 11 தடவை ஆவர்த்தியாக சொல்லிட்டு பிள்ளையாரை நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் விபூதி இட்டுண்டு கார்த்தால் நீங்கள் எங்கே புறப்பட்டாலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மாலை வீட்டுக்கு வந்தோன்னே ஒரு குளியலை போட்டு எத்தனை மணி ஆனாலும் மீண்டும் அதே மாதிரி இந்த விநாயகரை வணங்கிட்டு நீங்கள் படுக்கைக்கு போகும்போது நிச்சயமாக நித்திரை நன்மையாக இருக்கும். சனீஸ்வர பகவான் சம அளவில் உங்களுக்கு நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். எந்த தீமையும் இல்லாமல் உங்கள் மனசுக்கு ஏற்ற போல கண்டிப்பாக நன்மைகளை கொடுப்பார். அடுத்தது ஹனுமான். ஹனுமான வழிபாடு பண்ணணும் எவ்ரி சாட்டர்டே. எல்லாரும் சொல்கிறா, நான் சனீஸ்வரன் கோயில் போய் எவ்வளோ சாட்டர்டே நான் பிரார்த்தனை பண்ணுறேன். வேண்டாம். சனீஸ்வர பகவானை நம்ம நேருக்கு நேராகவே சந்திக்கக்கூடாது. சனீஸ்வர பகவானை ஒரு அதாவது பார்த்திங்கன்னா சைடில் நின்று தான், அதுவும் முக்கியமாக தெற்கு நோக்கி நின்று சனீஸ்வரனை பார்க்கக்கூடாது.
சனீஸ்வர பகவான் கிழக்க பார்க்க இருப்பார். நம்ம வடக்க நின்று சனீஸ்வர பகவான் அப்படி திரும்பி இப்படி பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ சனிக்கிழமையில் ஹனுமான வழிபாடு பண்ணணும். காலையில் டெய்லி பிள்ளையார சொன்னேன், சனிக்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் வழிபாடு செய்தீங்கன்னா ஹனுமானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி ஹனுமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லைன்னா உங்கள் பேரில் ஹனுமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சனி பகவான் நன்மைகளை கொடுப்பார். சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டால், உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உயர்வாக இருப்பார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் எடுத்து வைப்போங்க. என் உறவுகளே, என் சொந்தங்களே, நிச்சயமாக நம்ம நம்பிக்கை ஜெயிக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.